பலன் இல்லாம இருக்கலாம் ஆண்டவருடைய பிள்ளையே. சுற்றி இருக்கிற நிறைய பேர் உங்களை அப்படியே டார்ச்சர் பண்ணலாம். இந்த இடத்துலயா செய்ய போற, இதுவாவும் கணவன், இதுவாவும் மனைவி, இதுவா உன்னுடைய இடம், இவ்வளவு அழுக்கா இருக்கு, இவ்வளவு பிரச்சனையா இருக்கு, இவ்வளவு முடியாம இருக்கிறியே, இத்தனை சூழ்நிலை இருக்கிற, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்களை பார்த்து எதிர்மறையா நெகட்டிவா சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், உங்களுக்குள்ள அந்த திரிய பத்த வச்சவர் கர்த்தர், உங்களுக்குள்ள அந்த ஆசையை வைத்தவர் கர்த்தர், விருப்பத்தை வைத்தவர் கர்த்தர். நான் விசுவாசிக்கிறேன். அப்படி தரிசனத்தை வைத்த கர்த்தர், ஜெபிக்க வைத்த கர்த்தர், உங்க பிள்ளைகளை குறித்த ஒரு காரியத்தை காண்பித்த கர்த்தர் கடைசி வரையிலையும் உங்களுக்கு துணை நிற்பார். சூழ்நிலை சாதகமா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அந்த இடத்துல கர்த்தர் பலப்படுத்துவார். அந்த சிறைச்சாலையில கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அந்த அந்நிய நாட்டுல கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அந்த இடத்துல தேவன் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா.